ஏன் அங்கே கொய்யா மரத்துல வந்து நிறைய கொய்யா பழம் இருக்கு.
கம்முனு பொறிச்சிடலாங்களா?
வீட்டுக்காரர் ஏதாவது சொன்னாங்கன்னா
அதை அப்புறம் பார்த்துக்கலாம்.
அந்த வீட்டுக்கார பிள்ளை வர வந்து நின்று நின்று வெளியில எட்டி பார்த்துட்டு இருக்குது. இதில் போகுதான்னு பார்ப்போம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே.
எப்படி இல்லை எப்படியோ இந்த கொய்யா பழத்தை திருடியே ஆகணும். பொண்ணு உள்ளே போயிடுச்சு, போலாமா?
ஓகே,
வர மாதிரி தெரியுது, வர மாதிரி தெரியுது. அந்த பொண்ணு வரத்துக்குள்ள எப்படியோ கொய்யா பழத்தை பொறிச்சிருவோம். இரு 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 இரு, அந்த பொண்ணு வர மாதிரி இருக்குது.
சீக்கிரம் போட்டுங்க
ஒரே நிமிஷம் இரு. திருப்பி திருப்பி அந்த பொண்ணு வந்துருச்சு. திருப்பி அந்த பொண்ணு வந்துருச்சு. ஏ இப்போ அந்த பொண்ணு இல்லை. வா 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 வா, இரு சார், திருப்பி வந்துருச்சு.
சார், ஓடிடலாம் வாங்க,
இந்த சைடு அப்படியே போயிடலாம்.
நேராக போயிடலாம்.
அந்த பொண்ணு போயிடுச்சான்னு பார்ப்போமா? அந்த அந்த பொண்ணு போயிடுச்சு. ஒன்று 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 பொண்ணு, நான் சும்மா நான் பார்த்துக்கிறேன்.
ஆ
அந்த புள்ள வந்துச்சுன்னா இங்கே வந்துரு அப்படின்னு ஒரு சிக்னல் காமிச்சிடுறேன்.
ஆ ஓகே.
ஆ நீ மட்டும் போயிட்டு வர, போயிட்டு பொறிச்சிட்டு வந்துடு.
ஆ ஓகே.
ஆ சரியா?
ஆ ஆ
ஆனால் அது அடிக்கடி வந்துட்டு போயிட்டே இருக்குது.
சரி, நீங்கள் யாரத்தில் வராங்களா பார்த்துருவீங்க.
ஆமாம் ஆமாம். ஆ நீ இரு இரு, இது அப்படியே அதுதான் போயிட்டு பொறிச்சிட்டு வந்துரு, நான் பார்த்துக்கிறேன். சீக்கிரம் ஏ அந்த பொண்ணு வரத்துக்குள்ள சீக்கிரம் ஏறி பொறிச்சிடு.
ஓகே. எப்பா ஏகப்பட்ட கொய்யாப்பழம்.
ஏ சீக்கிரம் சீக்கிரம் அந்த புள்ள வரத்துக்குள்ள சீக்கிரம் வந்து சேர்ந்துரு.
ஓகே,
ஏய் போதும் போதும், ஏ வா வா ஆள். ஏ சி வா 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 மெல்லமா வா, அந்த புள்ள வந்துடுது விடு. மெல்ல மெல்லமா. ஏ கையில மறைச்சிட்டே வா, பின்னாடி மறைச்சிட்டு வா.
என்ன
அப்படியே அப்படியே பொண்ணுங்க அப்படி இப்படி முன்னாடி வச்சுட்டு வா. இரு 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 இரு, காரு காருக்கு முன்னாடி போய்க்கலாம். இரு இங்க இங்க. சரி இரு, அந்த புள்ள அப்படி இரு, அந்த போட்டு போட்டு அந்த அந்த புள்ள வருதாரு பாரு அப்படி வேற ஒரு கொய்யா மரத்தை போய் இப்படி மறைச்சு மறைச்சு சாப்பிட வேண்டியதா இருக்குங்க. அந்த புள்ள வர மாதிரி இருக்குது. சீக்கிரம்
சீக்கிரம் சாப்பிடுங்க.
திரும்பிக்க திரும்பிக்க. இல்லை இந்த இடத்துல ஒரு கொய்யா பழத்தை திருடி திங்கிறதுக்குள்ள கம்மு காசு போட்டு மார்க்கெட்லயே வாங்கியிருந்துடலாம்.
திருட்டு கொய்யாப்பழம்.